பாயிண்ட் இன்னைக்கு தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிற சத்தியம். மொதல் பாயிண்ட், எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க தேவ சமூகத்திலிருந்து தேவனோட ஜெபம் பண்ணி விடுதலை ஆயிடணும், அநேகரை விடுவிக்கணும். ஓகே, அடுத்த பிரச்சனை, அடுத்து உங்க குடும்பத்துல எத்தனை பேருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க ஜெபம் பண்ணும்போது அந்த உயிர் காப்பாற்றப்படணும். உங்கள் நிமித்தம், ஆமா, அந்த உயிர்கள் காப்பாற்றப்படணும். கையை தட்டி, அது அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன், தங்கச்சி யாரா இருக்கட்டும், உங்களுக்கு தெரியாம நடக்கிறது வேற, உங்களுக்கு தெரியாம போறது வேற. உங்க காதுக்கு வந்துட்டுன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகக்கூடாது. அவங்க சுகமாய் வீட்டுக்கு வந்தே ஆகணும், அவங்க ரெக்கவர் ஆகி வந்தே ஆகணும், அவங்க உயிர் பிழைச்சே ஆகணும். கையை தட்டி முடியுமா முடியாதா? அதே சாமியை தான் நம்ம கும்பிடுறோம். அப்போஸ்தலர் பவுல் கும்பிடணும் அதே சாமியை தான். என்ன அவருடைய விசுவாசம் அவ்வளோ, நம்மளுடைய விசுவாசம் இவ்வளோ. அவன் ஜப்பானியும் ஒரேடியா உயிரோட முடவனையும் எழுப்பிட்டான். சரிங்களா? ஜப்பானியை டக்குன்னு எந்திரிச்சு நடான்னு சொல்லி எழுப்பிட்டான். அந்த அளவுக்கு விசுவாசம், அவரை பற்றுகிற விசுவாசத்துல இருந்தான். சரிங்களா? நம்மளும் என் கர்த்தர் அப்படி மாற்றுவார், அதை விட மேலாவே மாற்றுவார். நான் அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன், பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. பவுலை கர்த்தர் பயன்படுத்தின போல வல்லமை அதோட விடலை. 276 பேர். அடுத்து போனா மெலித்தா தீவுக்கு போனா பாம்பு கடிச்சிட்டு, பாம்பு கடிச்சு செத்துருவான்னு பார்த்தா இல்லை, அந்த தீவுல இருந்த அத்தனை வியாதியஸ்தர்களையும் சுகப்படுத்தினான். கையை தட்டி அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன், பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. உங்களை கிறிஸ்துவை பற்றுகிற விசுவாசத்துல உங்களை போல அவங்க ஒருத்தரும் இல்லாத அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வல்லமை எப்படி உங்களை நிரப்புவதாக பெற்றுக்கொள்ளுங்க. ஆமே, நாமே, நாமே, நாமே. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு ரிசீவ் பண்றீங்களோ அப்படியே உங்க வாழ்க்கையில நடந்துடும்.